ஆடி வரும் அங்காளம்மா தாயே அருள் கொடுக்கும் அங்காளம்மா. ஆடி வரும் அங்காளம்மா தாயே ஆடி வரும் அங்காளம்மா அருள் கொடுக்கும் அங்காளம்மா. ஓடி வரும் அங்காளம்மா ஓடி வரும் அங்காளம்மா நான் உன் பெருமை சொல்வேனம்மா. மலையனூரில் கோவில் கொண்டு மேல் மலையனூரில் கோவில் கொண்டு மக்களை தன் காப்பவளே. மக்கள் படும் துன்பமெல்லாம் தாயே மக்கள் படும் துன்பமெல்லாம் நீ ஒரு நொடியில் தீர்ப்பவளே. ஆவேசம் கொண்டவளே அம்மா ஆவேசம் கொண்டவளே அம்மா ஆதிசக்தி நாயகியே. பூவாசம் விட்டு விட்டு தாயே பூவாசம் விட்டு விட்டு நீ புறப்பட்டு வந்ததென்ன? தீராத நோய் தீர்க்கவே அம்மா தீராத நோய் தீர்க்கவே நீ திருச்சாம்பல் தருபவளே. போராடும் உள்ளத்திலே தாயே போராடும் உள்ளத்திலே ஆனந்தம் சேர்ப்பவளே. ஆறாத காயமெல்லாம் நெஞ்சில் ஆறாத காயமெல்லாம் அம்மா ஆறிடச் செய்பவளே. சீரோடு ஊர் வாழவே சீரோடு ஊர் வாழவே உன் படியேறி வந்தேனம்மா. புற்றாக அமர்ந்தவளே அம்மா புற்றாக அமர்ந்தவளே தாயே புரிவாயே கருணையம்மா. பித்தாக வந்தவரை தாயே பித்தாக வந்தவரை நீ பிரம்பாலே தெளிய வைப்பாய். சித்தாடை கட்டிக்கிட்டு அம்மா சித்தாடை கட்டிக்கிட்டு நீ சிலம்பாட்டம் போட்டுக்கிட்டு வித்தார கன்னியம்மா நீ வித்தார கன்னியம்மா ஒரு விடை சொல்ல வேணும் அம்மா. எலும்பாலே மாலையிட்டு அம்மா எலும்பாலே மாலையிட்டு நீ இங்கு வந்து சேர்ந்ததென்ன? மண்டை ஓடு கையில் கொண்டு தாயே மண்டை ஓடு கையில் கொண்டு நீ மயானத்தில் நின்றதென்ன? சாம்பலில் பள்ளி கொண்டு அம்மா சாம்பலில் பள்ளி கொண்டு இந்த ஜெகமாலும் மாயம் என்ன? ஆணவத்தை அடக்கிடவே தாயே ஆணவத்தை அடக்கிடவே நீ ஆவேசம் கொண்டதென்ன?
பில்லியோடு சூனியத்தை அம்மா பில்லியோடு சூனியத்தை நீ விரட்டி விட்டு வேணும் அம்மா. செய்த வினை அத்தனையும் தாயே செய்த வினை அத்தனையும் செயலற்று போகுதம்மா. வெள்ளி பிரம்பெடுத்து அம்மா வெள்ளி பிரம்பெடுத்து வீதி வலம் வருபவளே நீ துள்ளி வருகையிலே தாயே துள்ளி வருகையிலே மக்கள் துன்பமெல்லாம் தீருதம்மா. தங்க பிரம்பெடுத்து அம்மா தங்க பிரம்பெடுத்து தாவி வரும் அங்காளம்மா நீ தாவி வருகையிலே தாயே தாவி வருகையிலே எனக்கு தக்க துணை நீதானம்மா. நடல சுடலவனம் அம்மா நடல சுடலவனம் நடுசுடல தில்லவனம் தில்லவனத்தை விட்டு தாயே தில்லவனத்தை விட்டு நீ திரும்பி வர வேணும் அம்மா. அமாவாசை ராத்திரியில் தாயே அமாவாசை ராத்திரியில் மருளாடி வருபவளே மருளாடி வருகையிலே அம்மா மருளாடி வருகையிலே மனசெல்லாம் நிறையுதம்மா. கலைவாணி சாபத்தினால் அம்மா கலைவாணி சாபத்தினால் நீ அங்காளியானாயம்மா. அலங்கார கோலம் விட்டு தாயே அலங்கார கோலம் விட்டு அலைந்தோடி திரிந்தாயம்மா. மீன் பிடிக்கும் மக்கள் உந்தன் அம்மா மீன் பிடிக்கும் மக்கள் உந்தன் அம்மா மேனியிலே நீரை ஊற்றி ஆவேசம் குறைந்ததனால் தாயே ஆவேசம் குறைந்ததனால் நீ அருளாசி தந்தாயம்மா. இலை போட்டு மீனும் வைத்து அம்மா இலை போட்டு மீனும் வைத்து உன் இதயத்தை குளிர வைத்தார். உள்ளம் குளிர்ந்ததனால் நீ உள்ளம் குளிர்ந்ததனால் இந்த ஊருக்கு நன்மை செய்தாய். சக்தி வடிவானவளே அம்மா சக்தி வடிவானவளே சங்கத்தை தீர்ப்பவளே பக்தியோடு பாடி வந்தோம் நாங்க பக்தியோடு பாடி வந்தோம் பார்வதியே பாரும் அம்மா.
சித்தமெல்லாம் நிறைஞ்சவளே அம்மா, சித்தமெல்லாம் நிறைஞ்சவளே, செய்த பிழை பொறுப்பாயம்மா. சொத்து சுகம் தேவையில்லை தாயே, சொத்து சுகம் தேவையில்லை, நீ கூட வர வேணும் அம்மா. பத்து கரம் கொண்டவளே அம்மா, பத்து கரம் கொண்டவளே, என் பாவங்களை தீரும் அம்மா. நித்தமுன்ன நினைச்சிருப்பேன் தாயே, நித்தமுன்ன நினைச்சிருப்பேன், நல்ல நேரம் வர பாரும் அம்மா. சுடலையிலே இருப்பவளே அம்மா, சுடலையிலே இருப்பவளே, விடும் சூறையலி தின்பவளே. சூறை விடும் அன்பருக்கு தாயே, சூறை விடும் அன்பருக்கு வரும் சோதனைகள் தீர்ப்பவளே. பேயாட்டம் போட்டு வரும் அம்மா, பேயாட்டம் போட்டு வரும் பெரியவளே அங்காளம்மா. சாத்தானை ஓட வைக்கும் தாயே, சாத்தானை ஓட வைக்கும் சிவசங்கரியும் நீதானம்மா. பாவாடை ராயனுக்கு அம்மா, பாவாடை ராயனுக்கு அருள் கொடுத்த அங்காளம்மா. நாள்தோறும் உன் பேரையே தாயே, நாள்தோறும் உன் பேரையே நான் சொல்லி வருவேனம்மா. சிவனாரின் பித்தமெல்லாம் அம்மா, சிவனாரின் பித்தமெல்லாம் தீர்த்து வைத்த அங்காளியே. மலையேற வேணும் அம்மா தாயே, மலையேற வேணும் அம்மா, அருள் மழை பெய்ய செய்வாயம்மா. ஓடி வரும் அங்காளம்மா, ஓடி வரும் அங்காளம்மா, நான் உன் பெருமை சொல்வேனம்மா தாயே, உன் பெருமை சொல்வேனம்மா, நான் உன் பெருமை சொல்வேனம்மா.